இனிய வாலிப நெஞ்சங்களுக்கு நான் நிறைய விஷயங்களை நான் கற்றவைகளையும் வாழ்க்கையில் நான் அனுபவமாய் பெற்றவைகளையும் கொடுத்து கொண்டு இருக்கிறேன். அந்த வகையில் பலரிடம் நான் பார்க்கிறேன், தெளிவாக பேசுவார்கள், தெம்பாய் பேசுவார்கள். ஆனால் பயணம் என்றாலே அதற்கான எழுச்சியும் வளர்ச்சியும் அவர்களிடம் காணப்படுவதில்லை. காரணம் ஒருவித மனபயம். இந்த மனம் பயம் என்பது பெரும்பாலும் மன சோர்வினால் வருவதோ அல்லது இயல்பாய் மனதில் இருப்பதோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் பலரை பார்க்கிறேன். அறிவு இருக்கிறது, திறமை இருக்கிறது, செயலின் வலிமை இருக்கிறது. ஆனால் அத்தனையும் இருந்து அவர்களின் பயணம் மட்டும் முடக்கப்படுகிறது. அது எந்த விதத்தில் அதற்கான காரணம் என்பது எனக்கும் பிடிபடவில்லை. இருப்பினும் நான் அறிந்த உண்மைகளை உங்களிடம் பகிர்ந்து வந்துள்ளேன். பயம் என்பது ஒருவித பதற்றமான நோய். எந்த ஒரு முயற்சிக்கும் அந்த பயம் என்பது உங்களை தடை உணர்வுகளவே கொடுத்து கொண்டிருக்கும். அதை நீங்கள் ஆழ்ந்து சிந்தித்து அறிவால் அதை விலக்கி தீவிர முயற்சியில் ஈடுபட வேண்டும். பயணங்கள் தானே வாழ்க்கை என்பதின் தொடக்கம். பயணி பயணம் என்பது ஒருவித இயக்கம். பயணிக்காமல் யாராலும் பெரும் வெற்றியை பெற்றுவிடவும் முடியாது, பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுவிடவும் முடியாது. அதை மையப்படுத்தி தான் இந்த கவிதையில் சொல்லியிருக்கிறேன். இந்த கவிதையின் தலைப்பு இனி வெற்றியை பறி. தலைப்பு இனி வெற்றியை பறி. பயணத்தில் பயந்து சென்றால் வாழ வழி கிடைக்காது. மனித இனமே, பயணத்தில் பயந்து சென்றால் வாழ வழி கிடைக்காது. பாய்ந்து செல், யாரும் அதற்கு தடை போட முடியாது. பாய்ந்து செல், அதற்கு யாரும் தடை போட முடியாது. மனதில் எழும் பயம் என்பது வாழ்வில் வெற்றி தந்து விடாது. மனித இனமும் சரி, வாலிப நெஞ்சங்களும் சரி, நன்றாக நினைவில் கொள்ள வேண்டும். மனதில் எழும் பயம் என்பது வாழ்வில் வெற்றி தந்து விடாது.
இனி துணிந்து செல், என்றும் வெற்றி நழுவாது. எந்த முயற்சிக்கும் எந்த இடத்திற்கும் நேர்மையின் சூழலில் நேர்மையை கொள்கையாய் கொண்டு துணிந்து செல், என்றும் வெற்றி நழுவாது. மலைத்தால் வாழ்வில் எதுவும் ஆகாது. மனம் மலைத்தால் வாழ்வில் எதுவும் ஆகாது. வெறும் நினைவால் எதுவும் நடக்காது. மனித இனம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மலைத்தால் வாழ்வில் எதுவும் ஆகாது. வெறும் நினைவால் எதுவும் நடக்காது. நீ தீவிரமாய் முயற்சித்தால் வாழ்வில் பெற முடியாதது எதுவும் கிடையாது. நீ தீவிரமாய் முயற்சித்தால் வாழ்வில் பெற முடியாதது எதுவும் கிடையாது. மனமே உறுதிகொள், தடைகளை தகர்த்து செல். வெற்றி பெற வேண்டும் என்றால், இலக்கை அடைய வேண்டும் என்றால் மனமே உறுதிகொள், தடைகளை தகர்த்து செல். தானாய் வராது வெற்றி, தடைகள் இருக்கும் அதை சுற்றி. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். தானாய் வராது வெற்றி, தடைகள் இருக்கும் அதை சுற்றி. துளியும் கவலை கொள்ளாதே அதை பற்றி. மனமே துளியும் கவலை கொள்ளாதே அதை பற்றி. துணிவால் அதை தகர்த்து எறி, இனி வெற்றியை பறி. துணிவால் வரும் தடைகளை தகர்த்து எறி, இனி வெற்றி வெற்றியை பறி. பொதுவாக வெற்றி என்பது எளிதில் கிடைக்கக்கூடியது அல்ல, அது நினைவில் நிற்கக்கூடியது மட்டும் அல்ல. வெற்றி என்றால் வரலாறை புரட்டி பாருங்கள், அதில் வெற்றிக்கு பின்னே எத்தனை தளர்ச்சி, தடைகள், எத்தனை எத்தனை ரணங்கள், அவைகளை அனைத்தையும் கடந்து சென்று பிடிப்பதுதான் வெற்றி.
வெற்றி என்பது சொல்லிலேயே ஒரு விவேகம், வீரம், ஒரு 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 மூர்க்கம் இருக்க வேண்டும். வெற்றியை சுற்றி எப்போதுமே தடைகள் இருப்பது இயல்பு. ஆனால் உன் வேகமும் விவேகமும் அவைகளை தகர்த்து எரியும், எரியவும் முடியும். அது உங்கள் முயற்சியின் வலிமையால் உங்களுக்கே தெரியும். எனவே இளைய தலைமுறையினரே, வெற்றி என்ற பயணம் தொடங்கிவிட்டால் சும்மா தீயாய் இயங்கணும், அந்த முயற்சியை இயக்கணும், அதன் பொருட்டு வெற்றி பெறணும். எனவே வெற்றி பயணத்தில் எல்லோரும் வாழ்க்கையில் சிறு இலக்கோ பெரு இலக்கோ அது வந்து அவரவர் வாழ்க்கையின் சூழல். ஆனால் இலக்கு என்றாலே உங்களுடைய வெற்றி பயணத்தை அதிவிரைவாய் தொடங்கி அதிரடியாய் முடித்து வெற்றி பெற்று வாழுங்கள். அதற்கு சோம்பலை தவிர்த்து செயலில் இறங்குங்கள், வெற்றி கண்டு மகிழுங்கள். இவன் உங்களில் ஒருவன்.